பொதுவாகவே ஒரு மனிதருடைய வாழ்க்கை மாற்றம் என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கானதாக இருந்தால் அது வந்து ஒரு வரம்புக்குட்பட்டது தான். அதாவது ஒரு இயற்கையான சூழலில் வாழணும்னு ஒருவர் நினைக்கிறாரு. மாநகரத்தை விட்டு போகிறாருன்னா அவர் இயற்கையான சூழலில் வாழ்வார். ஆனால் அவர் அவர் வா அவர் வாழ்ந்துட்டுருப்பார். இப்போ எனக்கு அப்படி இல்லை. எனக்கு இதுதான் காரணம் என்று சொல்லவே முடியல. இப்போ வரைக்கும் எனக்கு அது விளங்கலை. எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன அழுத்தமாக ஒரு கருத்து வருதோ அதை மட்டும்தான் நான் கடைபிடிப்பேன். அதனால் நான் வீழ்ச்சி அடைந்தாலும் அதை ஏற்றுக்கொள்பவன். அதுதான் ஊர் திரும்புவதற்கு அடிப்படையாக எனக்கு இருந்தது. போகிற வழியில் இருக்கிற ஒரு காட்டுக்கு போகிறோம். அந்த காட்டுக்கு போகும் பொழுது சில நிகழ்வுகள் இருக்குது. அதில் அங்கே தான் இறைவனுடைய ஒரு அரவணைப்பு எனக்கு கிடைச்சி கிடைக்குது. நம்ம அதை தேடி போகல, நம்ம தான் இல்லைன்னு சொல்கிறோமே, இல்லைன்னு சொல்கிறத எப்படி தேடுவோம்?
வணக்கம் ஆசான் செந்தமிழன். இது இன்னும் சில கேள்விகள், இன்னும் சில விளக்கங்கள்ன்றதுக்காக அந்த பேட்டியை தொடரணும்னு நினைக்கிறோம் நம்ம. இப்போ நீங்கள் தொடக்கத்துலேருந்து சொல்லிட்டு வர வந்து ஒரு ஆற்றல், ஒரு பேராற்றல், இறையோட இறைவனோட ஒரு அரவணைப்பு, எதுவோ ஒன்று ஒன்று செய்ய சொல்லுகிறது, இயக்க சொல்கிறது, அதுதான் சொல்ல வரோம். ஒரு மனிதர்களை எப்படி இப்படியெல்லாம் எழுத வைத்தார்கள், யார் கொடுத்த அறிவுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க, கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் எழுதின ஒரு நூலில் ஆற்றல் நூல் அப்படின்றது அணுவை பற்றியான ஒரு விடயங்கள் அது. அதில் ஒரு பகுதி வரைக்கும் எனக்கு ரொம்ப வியப்பாகவும் இருந்தது, தலை சுற்றுற அளவுக்கும் இருந்தது. எதிரியே வந்து இருந்த சில பேராசிரியர்கள், முனைவர்கள், குறிப்பாக செந்தில்நாதன், இது இந்த துறையில் வந்து முனைவர் நிறைய படித்தவர். இன்னும் சிலர் கூட பேசும்போது இதில் இருக்கக்கூடிய சில விடயங்கள் வந்து புதிரானதாக இருக்கிறது. எப்படி வந்து ஆசான் மா செந்தமிழனுக்கு புலப்பட்டது அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று. இதில் பல விஷயங்கள் வந்து அணுவுக்குள்ளாக கடந்து போகிற பதிவுலாம் இதில் இருக்குது. இது இந்த துறையில் முனைவர் பட்டம் இன்னும் ரெண்டு மூன்று விஷயங்கள் தாண்டினவங்க வந்து தொடு தொடுவாங்க, ஓரளவுக்கு எழுதுவாங்க. ஆனால் இப்படி இருக்கக்கூடிய ஆசான் மா செந்தமிழன் எப்படி இது எழுத முடிஞ்சது, இது எதுவும் மறுக்க முடியலன்றாங்க, எப்படி அது சாத்தியமானது, என்ன சொல்ல வரீங்க அதன் மூலமாக அந்த சமூகத்துக்கு நீங்கள்?
ஆற்றல் நூல் பற்றி என்னிடம் பே பேசினார். சொன்னபடி அவர் முனைவர் செந்தில்நாதன் கூட ஒரு ஒரு முனைவராக கூட இல்லை, என்னுடைய ஒரு நெருக்கமான உறவு, ஒரு மாணவராக கூட சில பல வேளைகளில் அவர் என்னோடு இருக்கக்கூடிய ஒரு எனக்கு ரொம்ப வியப்பை தரக்கூடிய ஒரு மனிதர் அவர். அவர் ஆற்றல் நூல் பற்றியெல்லாம் கூட அவர் அணுவியல் துறையில் படித்தவர்ன்றதுனால ஒரு இந்த கருத்துக்களை பற்றி வியந்து நிறைய சொன்னார்.
எங்க என்னடா அதை பற்றி சொல்வதற்கு எதுவுமே இல்லை. என்ன சொல்வதற்குன்னா அந்த நூல் இருக்குது. இப்போ அந்த நூல் வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு பதினைந்து நாட்களில் எழுதப்பட்டது, அவ்வளோதான்.
பதினைந்தே நாட்கள்.
பொதுவாக அவ்வளோதான். நம்ம பொதுவாக எல்லா நூல்களுமே ஒரு பதினைந்து பதினெட்டு நாட்கள்
ம்.
எழுத உட்காருவோம், எழுதி முடிச்சுட்டு ஒரு பதினைந்து நாட்களுக்கு பிறகு அதை முடிச்சுட்டு வெளியில் வருவோம், அவ்வளோதான். இவ்வளோதான். அப்படி தான் நான் வந்து இதில் இரண்டு கருத்துக்களை நான் சொல்லணும்னு தான் விரும்புகிறேன். ஒன்று வந்து தமிழ் இறைமொழின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இறைத்தமிழ் தான் நம்ம, நான் நான் நானும் செம்மையினரும் அதுதான் சொல்கிறோம், இறைத்தமிழ் அது அப்படின்றது. அது வந்து வியந்த பெருமைப்படுத்துறதுக்குள்ள அல்ல. இறைவனை பெருமைப்படுத்துறது நான் யார்? அது எப்படி அவனை பெருமைப்படுத்த முடியும்? அது திருவாசகத்தில் சொல்கிற புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
முடியாது.
அவ்வளோதான். அவர் புகழ்ச்சியை கடந்த போகம். அது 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 எப்பவுமே ஒரு போகத்திலே இருக்கிறவன் இறைவன். அவனை போய் எப்படி புகழ முடியும்? அவன் புகழ்ச்சியை கடந்துட்டான். அதுதான் உண்மை. தமிழ் மொழியை வந்து பெருமைப்படுத்திட முடியுமா? நான் எப்படி என் தாயை பெருமைப்படுத்த முடியும்? என் தாயை அவளை அவள்கிட்ட பிறந்ததுக்காக வேணால் நான் பெருமைப்பட்டுக்கலாம். அவளை பெருமைப்படுத்துறதுக்கு நான் எப்படி முடியும்? அவள்கிட்ட தான் நான் பிறந்திருக்கிறேன். அப்போ தமிழையும் பெருமைப்படுத்த முடியாது, இறைவனையும் பெருமைப்படுத்த முடியாது. நம்மளாம் ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு நபர், ஒன்றுமே படிக்காத, இதை பற்றி அறிவு இல்லாத, ஒரு தகுதி இல்லாத ஒரு நபர் தான் நான். இந்த தமிழ் நூல், தமிழ் மொழியில் இந்த கருத்துகள் இருக்கின்றன, ஏற்கனவே இருந்திருக்கின்றன, இப்பொழுது மீண்டும் அந்த நூல் அந்த கருத்துகள் வருகின்றன என்பதனை இந்த நூல் உறுதிப்படுத்துது. அதாவது இப்போ நம்ம வந்து தமிழ் வழி கல்வின்னு பேசுகிறோம். ஏற்கனவே வந்து சில ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளாக தமிழ் வழி கல்வி வலியுறுத்தப்படுது. தமிழ் வழி கல்வியை கொண்டு வந்துடலாம் உடனே, ஒரு அரசு நினச்சா கொண்டு வந்துடலாம். ஆனால் என்ன சொல்லி கொடுப்பீங்க? இப்போ ஒரு ஆற்றலை பற்றி ஒரு கருத்து இருக்குது இங்கே இருக்கு இல்லையா, அறிவியல் இருக்கு இல்லையா? இதை வந்து மே மேற்கத்தியர்களுடைய அறிவியல் தான் இங்கே இருக்குது. இதை நீங்கள் மொழிபெயர்க்கிறது எப்படி தமிழ் வழி கல்வியாகுன்ற, இது எப்படி தமிழ் கல்வி? அணு பற்றி மேற்கத்திய நாடுகள் என்ன சொல்லுதோ அதை நம்ம ஊர் குழந்தைகளுக்கு மொழிபெயர்த்து சொன்னால் அது எப்படி தமிழ் கல்வியாகும்? அது எப்படி தமிழ் வழி கல்வியாகும்?
ம்.
இப்போ மருத்துவம் இருக்குங்க.
சரி.
தலைவலின்னா என்னன்னா அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்க.
ம்.
நீங்கள் அதை வந்து மொழிபெயர்த்து தலைவலின்னா இதுதான் அப்படி சொல்லி இப்போ பாராசிட்டமால் சாப்பிடணும். அப்போ ப ர சி இட்ட மால்னு தமிழ் எழுதுனா அது தமிழா? தமிழ் மருத்துவமா அது?
ம். ம்.
இது எப்படி அது?
இல்லை. ம்.
அப்போ அவன் அவன் வந்து ஏதோ ஒரு லத்தீன்லேருந்து எடுத்து ஆங்கிலத்துக்கு கொண்டு வர்றான். நீங்கள் ஆங்கிலத்துலேருந்து எடுத்து தமிழில் எழுத போகிறீங்க அப்படின்னா அது எப்படி தமிழ் ம தமிழில் மருத்துவம் வேண்டும்னு சொல்கிறீங்க?
ம்.
தமிழில் மருத்துவன்றது தமிழர்களுடைய மருத்துவம் தானே.
ம்.
தமிழருடைய மருத்துவத்துக்கு என்ன நூல் இருக்கு இங்கே? என்ன நூல் இருக்குது இங்கே? இப்போ சித்தான் படிக்கிறாங்க. சித்த மருத்துவம் படிக்கிறவர்கள் என்ன படிக்கிறாங்கன்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். அது வந்து நம்முடைய முழுக்க முழுக்க தமிழ் மரபுப்படியிலான சித்தர்கள் முன்வைத்த மருத்துவ இயல் தான் படிக்கிறாங்களா நீங்கள் கேளுங்க. படிக்கலைன்னு நான் சொல்கிறேன். அவங்க அதை படிக்கலை. அவங்களுக்கு அதுவும் இருக்குது, அதுவே முழு முழுமையாகவும் முறையாக இல்லை முறையாக இல்லை. அப்போ இவங்க வந்து மேற்கத்திய மருத்துவ முறைகளை தமிழில் மொழிபெயர்த்து அதையும் சித்த மருத்துவ கோட்பாடுகள் சிலவற்றையும் கலந்து இவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைக்கு கேன்சர்னு என்ன சொல்லுதோ அந்த மேற்கத்திய மருத்துவ முறை என்ன சொல்லுதோ அதுதான் இங்கே இப்போ சித்த மருத்துவம் படிக்கிறவருக்கும் அதுதான் கேன்சர். இவர் சூரணம் கொடுப்பாரு, லேகியம் கொடுப்பாரு, அவர் மாத்திரை கொடுப்பாரு. அப்போ இங்கே தமிழ் என்ற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, இந்த கருத்து தான் மூல மொழி, இதில் எல்லாமே இருக்குது, இதில் இல்லாததெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்ற நம்பிக்கை கூட இங்கே யாருக்கும் இல்லை. பெருமைக்கு பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் அந்த நம்பிக்கை கூட நம்பிக்கையே கிடையாது.
நம்பிக்கை இல்லைன்றீங்க. ம்.
நம்பிக்கை கூட இவர்களுக்கு இல்லை. இது ஒரு பெருமைக்கு பேசிகிட்டு இருக்கிறது. இப்போ இவ்வாறான நிலைகளில் தான் நாம் வந்து ஆற்றல் நூல்லாம் இனி வரும் இந்த தலைமுறைகள் இனி வரும் தலைமுறைக்கு இந்த பேரண்டத்துடைய ஆற்றல்னா என்ன அப்படின்னு படிக்கிறதுக்கு நூல். ஊழி நூலில் வந்து பேரண்டம் எப்படி ஒரு எப்படி உருவெடுத்தது என்பதை பற்றி கருத்து, இப்படி ஒவ்வொரு கருத்தும் மறை கருத்துகள், இறை வெளிப்பாடுகள் எவ்வாறு உலகம் என்ற வடிவமாகின்றன என்ற கருத்துக்கள் எல்லாம் இப்போ ஆற்றல் நூல் போன்ற நூல்கள் இருக்குது. இது ஒன்று. இரண்டாவது நான் நினைக்கிறது உண்டு, எனக்கு நானே நினச்சிக்கிறது உண்டு, இறைவன் நான் இருக்கிறேன்றதை எப்படி நிறுவ முடியும்? அவனுக்கு நிறுவ வேண்டிய தேவையில்லை. அவன் எப்படி நிறுவ முடியும்னா மிக எளிமையான வழி ஒன்று இருக்குது. ஒரு அடிமுட்டால கூப்பிட்டு அவன் வழியாக அரு சிறந்த கருத்துக்களை சொல்ல வச்சுட்டான்னா உலகம் நம்பி தானே ஆகணும்.
ஆமாம்,
ஒரு படித்தவன் சொன்னான்னா அது அவனோட அறிவு. இப்போ நான் சொல்கிற ஆற்றல் செந்தமிழன்னு ஒரு இதை பற்றி எதுவுமே படிக்காத, அறிவியல் படிக்கக்கூடாது என்பதற்காகவே ஒரு வரலாறு பிரிவை தேர்ந்தெடுத்த, அந்த பாடத்தையும் ஒழுங்காக படிக்காத, அதன் பிறகு ஏழு எட்டு பாடங்களை பாதியில் கைவிட்ட ஒரு படிப்பை கண்டு வெறுக்கக்கூடிய ஒரு முட்டாள் ஒருத்தனை கூப்பிட்டு அவனுடைய கைகள் வழியாக வாய் வழியாக இந்த கொள்கைகளை இறைவன் வெளிப்படுத்தும் பொழுது இதை யாருமே செய்ய முடியாது, இறைவன் தான் செய்ய முடியுன்றது உறுதியாயிடுதில்ல.
சரி.
நானே ஒரு மேதாவின்னு வச்சுப்போமே.
அதுதான் இறைவனுடைய அந்த அரவணைப்பு. இவர்கள் மூலமாக இதை செய்விக்கணும் அப்படின்னு ஒரு காலத்துக்கு ஏற்ற ஒரு இதை கொண்டு வருது.
ஆமாம், ஒரு முட்டாள் குழந்தை ஒரு முட்டாள் குழந்தை வழியாக சிறப்பான செயல்களை வெளிப்படுத்துகிறான். அதில் அந்த குழந்தைக்கு என்ன இருக்குது? அது முட்டாளாக இருந்தது மட்டும்தான் அதுக்கு இருக்குது. மற்றபடி அது அதுக்கு இதை பற்றி அறிவு இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும், உங்கள் வரைக்கும் தெரியும்.
நம்ம ஒன்றா இருந்த காலத்தில் கூட நான் எனக்கு இதுக்கு என்ன தொடர்பு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதுக்கு சம்மந்தமே இல்லை. அதுதான் எனக்கு நான் சொன்னேன்ல, உங்களுக்கு ஒரு தலை சுற்றி போச்சு, எனக்கு வந்து ஒரு அச்சம் வந்தது உங்கள் மேலே. தொலைபேசியில் சொல்லியிருந்தேன், ஒரு சித்தர் போக்கில் நீங்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு உங்ககிட்ட நேரடியாக பேசினேன். காரணம், இது வந்து நீங்கள் எழுதக்கூடிய புத்தகமா அப்படின்னு எனக்குள்ள ஒரு உள்ள ஒரு ஒரு அதிர்வு வருது. இல்லை, வாய்ப்பு இல்லை, இது இது ஏதோ ஒன்று கடத்துது உள்ளார. எவ்வளோ ஒரு விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க, பேசப்படாத விஷயத்த ரொம்ப இது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களை நான் கவனித்த வரைக்கும் சாத்தியப்பட்டிருக்கு புத்தகத்தில். அதுதான் எப்படி அப்படின்ற அந்த கேள்வி எனக்கு வருது திரும்ப திரும்ப.
ஆமாம், அதில் வந்து இப்போ நீங்கள் பேசும்பொழுது சித்தர் போலன்னு சொல்கிறீங்க, அது அது அப்படி இல்லை உண்மையிலே. நான் மீண்டும்
இல்லை, நான் நான் உள்வாங்கிறது எனக்கு இதை பார்த்தோன்னே ஒரு பயம் வருது. நான் பார்த்துட்டு இருந்த அந்த மா செந்தமிழ்ங்கிற இப்போ இன்றைக்கி ஆசான் செந்தமிழ்ன்ற நிலைப்பாட்டுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துல நீங்கள் நிற்கிறீங்க. நிறைய நூல்கள் உங்களுக்கு படிக்கிறப்போ ஒரு மாறுபட்டதாக இருக்கிறது. அதெல்லாம் இதுக்கு முந்தின காலகட்டங்களில் திடீர்னு நீங்கள் இப்போ ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக நீங்கள் அதுக்கு முந்தின காலகட்டங்கள் உங்கள் கூட பழகி ஒன்றா தான் சுற்றிக்கிட்டு இருந்தோம். அப்போ அதெல்லாம் நான் உங்ககிட்ட பார்க்கல. இப்போ இதை வந்திருக்கும் போது நீங்கள் என்ன நினைக்க முடியும்? இப்போ சித்தர் சித்தனுடைய ஒரு போக்கு அங்கே உள்ள நுழையுதுன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இறையினுடைய ஆர அரவணைப்பு, ஏதோ ஒரு வார்த்தை என்ன அப்படின்ற ஒரு மாற்றம் வருது இல்லைங்களா? என்ன அது எப்படின்றது தான் என்னுடைய கேள்வி.
அது உண்மையாகவே ஒரு குழந்தை தான் ஏகலைவன். இறைவனுக்கு ஒரு குழந்தை என்பதை தவிர எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எவ்வளோ எவ்வளோ சிந்தித்து பார்த்தாலும் ஒரு எனக்கும் இறைவனுக்கும் என்ன இருக்க முடியும்? ஒரு குழந்தைக்கும் பெற்றோருக்குமான உறவை தவிர வேறு எதுவும் இல்லை, உண்மையிலே இல்லை.
ம்
இப்போ சித்தர்ன்றதெல்லாம் பெரிய சொல். எனக்கெல்லாம் அது சிலர் சொல்லுவாங்க, நான் அதை பொருட்படுத்துறது இல்லை. அது அது ஒரு அறிவை குறிக்கிறது தானே.
ம் சித்தம்ன்றது
எனக்கெல்லாம் அப்படி ஒரு அறிவெல்லாம் இல்லையே. ஒரு குழந்தைக்கு பெற்றோர் என்னமோ சொல்லி கொடுக்குறாங்க, அதுக்கு என்ன வேணும்னு சொல்லி கொடுக்குறாங்க, அல்லது யாருக்கோ என்ன வேணும்னு அது வழியாக சொல்கிறாங்க. அதை அந்த குழந்தை உளருது அல்லது சொல்லுது, இவ்வளோதான். அது ஒரு அது ஒரு சித்தம்லாம் என்னால் எடுத்துக்க என்னால் என்னால் எடுத்துக்க முடியல.
முடியல. இந்த ஆற்றல் நூல் எப்படி உங்களுக்கு பிறக்குது? பதினஞ்சு நாளில் இது எப்படி ஒரே இதில் எழுதி முடிக்கிறீங்க? இவ்வளோ விஷயங்கள் வந்திருக்குது, எழுத வைத்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இங்கே தான் நம்ம அந்த கேள்வியை வைக்கிறோம் ஆழமாக.
பொதுவாக இந்த எல்லா நூல்களுமே எப்படின்னா, நம்ம வந்து ஒரு உள் மீண்டும் அதே தான், ஒரு ஒரு உந்துதல் உள்ளிருந்து வரும். எழுது ஏதோ ஒன்று எழுதணும்னு தான் வரும் மிக பெரும்பான்மையாக. அந்த நேரத்தில் வந்து இந்த பாடங்கள், அதில் இருக்கக்கூடிய மறைமொழிகள்லாம் பாடங்களாக வந்துகிட்டே இருக்கும் வந்துகிட்டே இருக்கும்.
ம்
நம்ம அதை குறிப்பெடுத்துக்குவோம். குறிப்பெடுப்பேன், நான் நான் எடுப்பேன். என்னோட துணையாக இருக்கக்கூடிய இப்போ நங்கைன்னு ஒரு பெண், அவங்ககிட்ட அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் கொடுத்துருவேன். அவங்க நிறைய குறிப்புகள் வச்சுருக்காங்க. எழுதாத நூல்களே ஏராளமாக இருக்குது, இந்த ஏராளமான குறிப்புகள் இருக்குது.
ம் ம்
அந்த குறிப்புகள் எல்லாம் இருக்கும். அப்புறம் நம்ம போய் எழுதுறது தான், அப்படியே எழுதுறது. எழுதும்போது வருது, அவ்வளோதான். அது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வேற ஒரு ஆளாக தான் நான் இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு அதில் இப்போ ஆற்றல் நூலில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே தெரியாது.
ம்
அதில் என்ன இருக்குன்னு தெரியாது, அதோட சாரம் மட்டும் இருக்கும். அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு இப்போ கேட்டால் தெரியாது, அது நம்ம நினைவில் இருக்காதுல்ல.
இந்த இன்னொன்று செந்நூல்னு சொல்லிட்டு ஒன்று நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இதுவும் அந்த மாதிரி தான். நீங்கள் அதில் கீழே போடும்போது மா செந்தமிழன் எனும் அம்மையப்பர் குழந்தை அப்படின்னு தான் நீங்கள் சொல்ல வரீங்க. ஆனால் இதுக்குள்ளே சொல்லப்பட்ட விடயமும் வந்து அப்படி தான் இருக்குது. ஏற்கனவே படித்தப்ப அதை சந்தேகம் கூட ஒன்று கேட்டிருந்தார். இதுவும் அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டோடு தான் நீங்கள் வரீங்க. உங்களுக்கு என்னன்னு தெரியாது, எழுதுறீங்க, கொண்டுட்டு வரீங்க, வருது. சரிங்களா?
ஆமாம்
ஆமாம். இதில் இன்னொரு விடையை நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, இந்த ஆலயங்கள்லாம் இருக்குது கோயிலில், தமிழ் ஆலயங்கள்லாம் இருக்குது, ஆனால் அதுக்கான இலக்கண நூல்கள் ஒன்று கூட தமிழில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப, குறிப்பாக வந்து நீங்கள் சொல்லக்கூடிய தமிழ் நூல், அதுக்கு அடுத்தது வந்துட்டு இந்த வலை நூல், இன்னொன்று இன்னொரு நூல் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆ
இது மூன்றும் வந்து பார்க்கும்போது புரட்டும்போது வந்து உண்மையிலேயே அந்த சந்தேகம், இது மா செந்தமிழன் எழுதுனது தானா அப்படின்னு இருக்குது. தமிழில் நூல் இல்லை, கோயில்கள் இருக்குது. அப்போ ஒரு இலக்கணம் அதுக்கான இருந்திருக்கும், இல்லை சான்ஸ்கிரிட்டில் இருக்குது. தமிழில் இந்த நூல் எப்படி வந்தது? உங்களுக்கு சான்ஸ்கிரிட்டுன்னு தெரியாது,
தெரியும்.
சரிங்களா? அதான் நான் கேட்குறேன் திருப்பி வியந்து கேட்கறதுக்கு வியந்து கேட்கறதுக்கு காரணம் அதுதான்.
இதே தான் இப்போது செந்நூலுடைய தொடக்கம் வந்து நம்ம செம்மையில் ஒரு அம்மையப்பர் ஆலயம் ஒன்று எழுப்பணும்னு விருப்பம். நான் அது ஒரு ஓடு போட்டு கட்டலான்னு தான் நினச்சேன். இல்லை கோயில்னே பேர் வச்சு, நமக்கு தெரியாது, கட்ட தெரியாது, ஒரு ஓடு போட்டுட்டு. ஏன்னா மக்கள் வந்து இந்த ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது ஆலயத்தில் நடக்கிற கூத்துக்களை பார்த்து நமக்கு பொறுக்கலை, மனம் பொறுக்கலை. இப்போ நமக்குன்னு ஒன்று ஒரு உறவாடணும் இறைவனோட, அதுக்கு தானே ஆலயம். ஒரு உறவாடணும், போய் உட்கா, அப்பா எனக்கு இதை செஞ்சு கொடு, அம்மா எனக்கு செஞ்சு கொடு, நான் ஏன் இப்படி இருக்கிறேன், என்னை திருத்து, இது இவ்வளோ இவ்வளோதான் வாழ்க்கை. இப்படி கேட்டால் ஒரு உறவாக கேட்டால் அது நடந்துடுது. அது நம்ம நிறைய மெய்ப்பாடுகளை பார்க்குறோம், செம்மையிலே பார்க்குறோம். அப்போ என்ன நடக்கும் நடக்குது? ஒரு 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 ஆலயம் என்பது ஒரு உறவாடும் களமாக இருக்கணும். ஆனால் அது வந்து ஒரு வணிகமாகவும் இடைவெளி ஏற்படுத்துறதாகவும் தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மளே நம்முடைய இடங்கள்ல வந்து இல்லை கோயில்னு ஒரு ஓடு போட்டுட்டு இறைவனை உள்ளே வச்சுட்டு திருவுருவத்தை வச்சுட்டு வேண்டிக்க, அவ்வளோதான். இதெல்லாம் யாரும் இடையிலலாம் கிடையாது, இருக்கிறான் நீ போய் வேண்டு அப்படின்னு சொல்லணுன்றது மாதிரி தொடங்கினது இது. அப்படி தொடங்கும் பொழுது நம்ம புன்செய்யூர்னு நம்ம இதுக்கு திருவெண்காடு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அது வந்து ரொம்ப பழமையான நம்ம இறைத்தலம். அது வேற ஒரு இதாக காசிராமன், நம்ம செம்மை திருத்தொண்டர்னு சொல்லுவோம். அவர் வந்து ரொம்ப வற்புறுத்தினார், வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார்.
என்ன கோயிலுங்க அது?
புன்செய்யூர், ஆமாம் ஆமாம், இது பக்கத்தில் சீர்காழி பக்கம் அல்லது திருவெண்காடு பக்கம் இருக்கு.
ம்.
அங்கே போகும்போது அந்த ஆலயத்தோட அமைப்பு வந்து ரொம்ப வேறுபட்டதாக இருந்துச்சு எனக்கு. அந்த மேலே உள்ள கும்பம், அதோடைய வடிவமைப்பு வந்து வேறுபாடாக இருக்குது. போய் பார்க்குறவங்களுக்கு தெரியாது, எல்லா இடத்துலையும் அதை பார்க்க முடியாது. அதன் மீது ஒரு விருப்பம் ஏற்படுது.
இதெல்லாம் மீண்டும் நம்ம அறியாமல் தான் கேட்குறோம், நமக்கு தெரியாது, நம்ம அறியாமல் இப்படி ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே, கட்டினா நல்லா இருக்குமேன்னு கேட்குறோம். அந்த பொழுதிலிருந்து நமக்கு வழங்கப்பட்டது தான் அந்த செந்நூலுடைய கொள்கைகள் எல்லாம். அது வந்து செந்நூல் வந்து இந்த பேரண்டத்துடைய வடிவ இலக்கணம் என்ன, மனித உடலுடைய வடிவ இலக்கணம் என்ன அப்படின்றது தான் வந்து செந்நூலில் இருக்குது. ஆனால் மிக அடர்த்தியான நூல், அது புரியாது. அது அது எளிதில், அதாவது கருத்து புரிந்தாலும் அதை அதை வந்து அதை வச்சு ஒரு வரைபடம் கூட போட முடியாது. கருத்தாக புரியும். இப்போ என்ன எனக்கு வந்து கருத்து புரியுது, ஆனால் அதை வச்சு ஒரு வரைபடம் கூட போட முடியாது. எனக்கு கணிதம் வராது, கணிதம் வராது, கோடு போட வராது. அப்போ எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்கே தவிர இதை வந்து ஒரு படமே போட முடியல என்னால். உடன் இருப்பவர்களுக்கு படம் போட முடியும், அந்த கருத்து புரியல. இப்படி ரெண்டு ஆண்டு காலம் இப்படி போணுச்சு. மீண்டும் மீண்டும் உட்காந்து பேசுகிறோம், நான் அந்த கருத்தை விளக்குறேன், இதுதான் இதோட வடிவம், இதுதான் வடிவம், எண்கோணம், அருங்கோணம், அதோட விகிதம் என்னென்னோ சொல்கிறேன், செஞ்சதுரம், அறுபக்கச்சதுரம் சொல்கிறேன். இது இந்த சொற்கள் எல்லாமே புதுசாக இருக்குது, எனக்கு ரொம்ப பழசாக இருக்குது, ஆனால் கேட்குறவங்களுக்கு அது புதுசாக இருக்குது. இப்படி சொல்லே கேள்விப்பட்டதில்லை. நான் எண்கோணம்னு ஒன்று போட சொல்கிறேன், ஒன்று போடுறாங்க, அது இப்போ இப்போ பள்ளிக்கூடத்தில் சொல்லிக் கொடுக்குது, அது இல்லை எண்கோணம்னு சொல்கிறேன், இது இல்லை. அருங்கோணம்னு ஒன்று போட சொல்கிறேன், இவங்க போடுறது வந்து இது அருங்கோணம் இல்லைன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் எதை தான் சொல்கிறேன்னா என்னால் வரைய முடியல, எனக்கு வரல, எனக்கு தெரியாது, வரையவே தெரியாது, நான் படிக்கலை. இப்படியான ஒரு திணறல் ரெண்டு ஆண்டு காலம் போகும் பொழுது தான் இது அங்கே ஆதியூர், பொள்ளாச்சி ஆதியூரில் வந்து நம்ம அதை வந்து இதே இந்த திணறல்லே ஒரு பதினஞ்சு அடி செவுரு கட்டி அப்படி நிறுத்தி வச்சுட்டோம். ஓடு போடுறதா அந்த மாதிரி மரபு முறைப்படி ஆலயம் கட்டுவதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு வந்து உறுதியாக ஒன்று புரிந்தது, நம்ம அப்படி ஒரு ஆலயம் தான் கட்ட போகிறோம், அது புரிஞ்சிச்சு இல்லையா? நம்ம உள்ளுக்குள்ளே உணர்த்தப்படுறது மட்டும் தானே செய்வோம், வெளியில் இது ஆகாதுன்னு சொல்கிறதுனாலலாம் விட்டுட்டு ஓட போகிறது இல்லைல்ல. நமக்கு தான் அப்படி ஒன்று வேணும்னு கேட்டுட்டோம், அதுக்கான பாடம் வந்துருச்சு, அப்போ அப்படி தான் கட்டுவோம்னா நான் சொல்லிட்டேன், இது ஓடு கிடையாது, வழக்கமான ஆலயம் தான், அதுக்கான பாடங்கள் வரும் வரை பொறுமையாக இருப்போம்னா எல்லோரும் பொறுமையாக இருந்தாங்க. அப்புறம் ஒரு நாள் இதை சொல்லி விளக்க முடியல என்னாலன்றதுனால நான் ரொம்ப அது ஒரு மீண்டும் தாய் தகப்பன்ட்டு வேண்டுறது தான், இது என்னால் முடியல, வேலையும் கெட்டு போயிட்டு நின்றுட்டுருக்கு, இது ஒரு வரைபடம் கூட எனக்கு போட தெரியல அப்படின்னு நான் வேண்டும் பொழுது தான் முதல் முறையாக உட்காந்து நான் அப்படி சும்மா ஒரு படம் போட்டு பார்க்குறேன், படம் வந்துரு வருது, எனக்கு வரைபடம் போடுற அளவுக்கு ஏதோ ஒன்று வருது. அதுலேருந்து அந்த சூத்திரங்கள், நிறைய சூத்திரங்கள் கிடைக்குது, வழங்கப்படுது, கிடைக்கிறது வழங்கப்படுறது. அதுதான் வந்து உருநூல் அப்படின்னு. அந்த உருநூல் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எல்லாம் வரைபடங்களாக இருக்கும், சூத்திரங்களாக இருக்கும். அது வரைக்கும் நான் எந்த நூலையுமே சூத்திரங்கள்லாம் எனக்கு தெரியாது, ஒரு கருத்தை சொல்லுவேன், இதே வராதில்ல.
தெரியாது, வரைபடங்கள் தெரியாது, அந்த மாதிரி அந்த நூல் ஒன்று முன்ன பின்ன இருந்து அதை படித்ததும் இல்லை.
ஆமாம், அப்படி ஒரு நூலும் இல்லை, படித்தது இப்போ இருந்தால் படிக்க போகிறது இல்லை. அப்போது சூத்திரங்களாக உருநூலில் இருக்குது. அது பார்த்தா கடைசியில் அந்த உருநூலில் பின்னாடி விரிபடம்னு ஒன்று இருக்கும். அது ஒட்டு மொத்தமாக அந்த ஆலயத்தோடைய உள்கட்டமைப்பு, அதோட அளவு, கோணம், பாகை, அதோட படம் வந்து உருநூலில் இருக்கும். அந்த உருநூல் வச்சுட்டு தான் அப்புறம் நம்ம கட்ட தொடங்கணும். கட்டும் பொழுது தான் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஒரு நூலில் என்ன வேணால் எழுதலாம், இதுதான் சூத்திரம்னு சொல்லலாம், இதுதான் வரைபடம்னு சொல்லலாம். ஆனால் அங்கே நடக்கணும், மெய்ப்பா மெய்ப்படணும் இல்லையா?
நீங்கள் மெய்ப்படுத்தணும்ல, ஒன்றை உண உணர்ந்தேன்னு சொல்லலாம், ஒன்று எழுதலாம்.
நடைமுறைக்கு கொண்டுட்டு வரணும், ம் ம்
அது அது வந்து மக்கள் எப்போ ஒத்துக்கணும், ஏன் ஒத்துக்கணும்? நானே கேட்குறேன், ஏன் ஒத்துக்கணும்?
காட்டு காட்டும் போது தான் ஒத்துக்கும்.
அது மெய்ப்படணும் தானே.
ம்
மெய்ப்படலைன்னா ஏற்றுக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். ஒருத்தனோட உளறல்னு தூக்கி போடு, என்ன கூட தூக்கி போடு, உளறல்னு தூக்கி போடு, நீ ஏமாறாத.
ம்
ஒருத்தனோட வெற்றி முக்கியம் இல்லை இங்கே, உன்னுடைய நிம்மதியும் உன்னுடைய இணக்கமான வாழ்க்கையும் தான் முக்கியம்.
ம் ம்
அப்போ நான் சொல்கிறத கூட ஒத்துக்க வேணாம்னு தான் நான் உண்மையிலே சொல்லுவேன், உண்மையாகவே தான் சொல்கிறேன். நான் எப்போ அதை மெய்ப்படுத்த முடியுது, இது இது வந்து கற்பனை இல்லை, இது உணர்த்தல் தான், நான் எப்போ மெய்ப்படுத்த முடியுதுன்ற வரைக்கும் நான் பொறுமையாக தான் இருக்கிறேன்.
ம் ம்
அதன் பிறகு தான் நம்ம வந்து அந்த கட்டுமானத்தை தொடங்குறோம். ஒரு நூல் அடிப்படையாக வச்சு தொடங்குமா நேர்த்தியாக வருது, அதில் இருக்கிற சூத்திரங்கள் அடிப்படை தான் கட்டுறோம்.
ம் ம்
அதுக்கு பிறகு கும்பம் நிலைக்கு போகும்பொழுது வேறு சில, ஏன்னா அது ரொம்ப நுட்பமானது. அந்த கருவறைக்கும் மேலே உள்ள வலை வடிவம் இருக்கு இல்லையா நம்ம கோயிலில், உங்களுக்கு இப்போ நீங்கள் வெளியிலேருந்து பார்த்தா தெரியாது, எல்லாம் சிற்பம் வச்சு மறைச்சிருப்பாங்க.
ஆமா.
உள்ளே இருக்கிறது வந்து அதிநுட்பமான கட்டுமானம்.
ம்
அதனால தான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக ஒரு கோயில் வந்து நிலைக்குது. மேலே அவ்வளோ எடையை வச்சுட்டு ஒரு கோயில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆண்டு நிலைக்குதுன்னா அதோடைய வெறுமனே கல் கிடையாது, அது வந்து அதோட அதோட இலக்கண நுட்பங்கள் தான்.
ம் ம் ம்
அது எல்லாமே பேரண்ட கொள்கை தான்.
ம்
அந்த கொள்கைகளை விளங்கி கொள்ளணுன்ற விருப்பத்தில் இருக்கும்போது தான் வளைநூல் வருது. வளைநூல் வந்து அது பேரண்ட கொள்கை தான். அதன் அடிப்படையில் தான் நம்ம கட்டுறோம். இப்போ கட்டிட்டு கிட்டத்தட்ட கும்பம், அந்த கும்பத்துக்கே கட்டுமானம் நெருங்கிட்டு இருக்கு.
ம்
அப்படி அந்த செந்நூல், உருநூல், வளைநூல் மூணும் நமக்கு வந்து மெய்ப்பாடு அடையுது. நாங்கள் கட்டுறோம், கட்டி பார்க்குறோம், அந்த சூத்திரத்தை நடைமுறைப்படுத்தி பார்க்குறோம், அது அற்புதமாக வருகிறது அப்படின்னு ஒரு
ம் ம் வருது. ஆனால் அந்த அதுக்கு முன்பாக உங்களுக்கு அதெல்லாம் நடைமுறையில் இல்லை, பார்த்ததில்லை, படித்ததில்லை, கேட்டதில்லை.
உங்களுக்கு உங்களுக்கே உங்களுக்கு உங்களுக்கும் தெரியும், என்னோட இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
அதான். ஆமாம் ஆமாம். அடுத்தது வந்து அதிகப்படியாக நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறது இந்த ஊழிக்காலம் அப்படின்னு சுருக்கமாக அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது முன்னாடி பேசுனது பெங்களூரில் இந்த மாதிரி இளைஞர்கள் மத்தியில் ஒரு சொற்பொழிவுக்காக இருக்கிறப்ப அங்கே வந்து அந்த பெங்களூரில் இருந்துக்கிட்டு மிகப்பெரிய தண்ணி பஞ்சம் வரப்போகிறது பெங்களூருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க. இன்னும் சில ஆண்டுகளில் வந்துட்டு ஒரு பெரிய அளவில் ஊழிக்காலம் வரும் இங்கே. இப்போ இவ்வளோ கடுமையான வெப்பம் இதுக்கு நேர்மாறாக வரும், அப்போ நிறைய மரணங்கள் வரும், இயற்கை மரணங்கள். ஒரு ஊழி காலத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கிறோம் வேகமாக அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க. பெங்களூரில் தண்ணி பஞ்சம் சில ஆண்டுகளுக்கு முன்னே கடுமையான தண்ணி பஞ்சம் வரப்போகிறதுன்னு சொன்னீங்க. அது இன்னைக்கு அப்படியே நடைமுறையில் இருக்குது. ரொம்ப மோசமான ஒரு தண்ணி பஞ்சத்துக்குள்ளே இன்றைக்கி அங்கே அதை சுற்றி நீர்நிலைகள் வச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட தண்ணி பஞ்சத்துக்குள்ளே சிக்கி தவிக்கிற ஒரு போக்கு இருக்குது. இது எப்படி உணர்ந்து நீங்கள் சொல்கிறீங்க? என்ன ஊழிக்காலம், எது உங்களை உணர்த்துது, மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
மிக எளிமையானதுங்க. இப்போது ஒரு ஒரு சில பறவைகள் இருக்குது. அந்த பறவைகள் வந்து இப்போ பூமியோட ஏதோ ஒரு பகுதியில் இருக்குது. அந்த அந்த பகுதி வந்து கொஞ்சம் உறைபனி இருக்கிற பகுதி. அங்கே கோடை காலம் வரும்பொழுது அந்த உறைபனி உருகி வெள்ளம் வரும். அது வெள்ளம் வர்ற வரைக்கும் எந்த பறவையும் அங்கே இருக்காது. கோடை வருவதற்கு முன்பே, பனி உருக தொடங்குவதற்கு முன்பே அது கிளம்பி வேடந்தாங்கலுக்கோ அல்லது வேறு ஏதோ ஒரு இடத்துக்கோ வந்துடுது. இது யார் உணர்த்துறா? அது எவ்வளோ தொலைவு பயணித்து வருது? அப்புறம் அங்கே மறுபடியும் வந்து அந்த வெள்ளமெல்லாம் போய் புல் முளைச்சி பசுமை இருக்க இருக்க போகுது. அந்த புல் முளைக்கிறது அதுக்கு இங்கேருந்து தெரியுது. அங்கே வர்றது என்ன பண்ணுதுன்னா இங்கே முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிக்குது கொஞ்சம். ஏன்னா அங்கே வந்து உறைபனி பகுதிகளில் வந்து இனப்பெருக்கம் வாய்ப்பு குறைவு. இங்கே வந்து குஞ்சுகளெல்லாம் வளர்த்துட்டு அந்த குஞ்சுகளை கூட்டிட்டு அங்கே புல் முளைச்சதுக்கப்புறம் போகுது இல்லை. இது எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இது நடந்த இப்போ ஒரு கண்ணுக்கு எதிரில் உங்களுக்கு எதிர் நடக்கு நடந்துட்டு தானே இருக்குது.
நிறைய பா நிறைய இடத்துல பார்க்குறோம்.
இப்போ க கடுமையான கோடை வரப்போகிறது அப்படின்னு சொன்னால் மாமரம் இந்த ஆண்டு பூப்பே குறைவு. இந்த ஆண்டு மாமரங்கள் பூத்ததே குறைவு. மார்கழியில் பூத்து குலுங்கி இருக்கும், ஆனால் பூ குறைவு இந்த முறை இயற்கையான மரங்களில். எப்படி இந்த வெப்ப அலை வீச போகுதுன்றது மாமரத்துக்கு தெரிஞ்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, மாமரம் மட்டும் அது விவரங்கட்டத்தனமா மார்கழி மாதம் வந்து விட்டது, அந்த பனி காற்று மேலே பட்டு விட்டதுன்னு மரம் முழுக்க பூவாக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த வெப்ப அலையில எல்லா பூவும் கொட்டி இருக்கும்ல. ஆனால் அது என்ன தெரியுமா செஞ்சது இந்த முறை மாமரம்? மாமரம் வந்து பூக்கிறதெல்லாம் நிறுத்திட்டு தன்னுடைய இலைகளை மட்டும் அதிகமாக கீழே விடாமல் பாதுகாத்துச்சு. ம் அப்படியே அப்படியே இறுக்கி வச்சுக்குது. இல்லைன்னா நிறைய இலைகளை கொட்டிட்டு புது துளிர் அடித்து தான் பூ பூக்கும். மாமரம் வச்சுருக்கிறவங்க பார்த்தாலே தெரியும், முதல்ல துளிர் வரும், துளிர் வந்ததுக்கப்புறம் தான் நல்லா பூ வரும், புதுப்பிச்சுக்கும் தன்னை. இந்த முறை வந்து துளிரே கிடையாது, பழைய இலைகளே வச்சுக்குது. முடு
இந்த வெப்ப அலையை வந்து தாங்கிறதுக்காக தக்க வச்சுக்குது.
எப்படி தெரிஞ்சு மாமரத்துக்கு இந்த முறை பலா குறைவாக தான் இருக்க போகுது, மா குறைவாக தான் இருக்க போகுது. இப்போ இதை வந்து ஒரு மரம் தெரிஞ்சுக்குது தானே, ஒரு மரத்துக்கு தெரியுது இது. ஒரு மழை வரப்போகுது அப்படின்னா எளிமையானது தட்டாம் பறக்குது, தட்டாம் பறக்குது நம்ம ஒரு காட்சியாக பார்த்துடுறோம் நம்ம. நான் அதை அப்படி பார்க்கல. தட்டான் வந்து திடீர்னு இவ்வளோ ஒரு ஒரு இடத்துல ஒரு ஐநூறு தட்டான்கள் ஒரே இடத்துல நம்ம பார்க்குறோம். அப்படின்னா பல ஆயிரம் தட்டான்கள் இருக்குது. நமக்கே ஒரு ஐநூறு தெரியுதுன்னா பல ஆயிரம் இருக்குது. இந்த தட்டான்ற பூச்சி ஒரு முட்டையாக இருந்து அது வளர்ந்து ஒரு புழுவாக இருந்து அதுக்கு சிறகுகள் முளைச்சி பறக்கிறதுக்கு சில நாட்கள் ஆகும் இல்லையா? அது வரைக்கும் அது அப்படியே அந்த முட்டை நிலையிலே தானே இருந்துச்சு. எங்கே போணுச்சு அது? திடீர்னு நீங்கள் தட்டான் வருதுன்னு பார்க்குறீங்க. அந்த தட்டான் வந்து போன ஆண்டு மழை காலத்தில் இருந்துச்சு, இடையில பல பருவங்கள் வந்துருச்சு, அது இல்லை. இப்போ மறுபடியும் மழை வர்றதுக்கு முன்னாடி வருது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு பிறகு அந்த ஒரு பூச்சி இனம் வந்து ஒரு புழுவாக இருந்து வளருது. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு, கண் எதிரில் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி இது எப்படி வளர்ந்துச்சு திடீர்னு? இது ஏன் வருது? அப்போ மழை வரப்போகுதுன்றதை அது புரிஞ்சுக்கிட்டு தனக்கான சூழல் இருக்குது வாழ்கிறதுக்கு.
ம்.
இப்போ நம்ம குஞ்சு பொரிச்சு வளர்ந்தோம்னா, வளர்த்து விட்டோம்னா இப்போ வாழ முடியும் சில வாரங்களுக்கு அல்லது ஒரு ஓரிரு மாதங்களுக்குன்றது தெரியாமல் அது குஞ்சு பொரிக்குதா?
ம்.
இல்லை விபத்து போல் கடுமையான கோடையில் தட்டானெல்லாம் குஞ்சு பொரிச்சு ரெக்கையை வளர்த்துட்டு பறந்து சுருண்டு சுருண்டு செத்து விழுது எங்கே பார்த்துருக்கீங்க?
இல்லை.
பட்டாம்பூச்சி ஏன் இந்த வெப்ப அலை காலத்தில் வந்து பட்டாம்பூச்சிகள் குறைஞ்சி?
ம்.
அது என்ன நிறைய பட்டாம்பூச்சியாக இருந்துச்சுங்க, வெப்ப அலை வீசணுன்னு செத்து போச்சுங்க அப்படி பார்க்குறீங்க?
ம்.
ஏதாவது ஒரு உயிரினம் சொல்லுங்கள். கடுமையான குளிர்காலத்தில் கோழி முட்டை விடுறதே குறைக்குது.
ம்.
இப்போ போன மாதம், போன கார் காலத்துலேருந்து இந்த தை மாதம் வரைக்கும் வந்து இப்போ செம்மைவனத்துலேயும் நிறைய கோழிகள் இருக்குது, முட்டையே கிடைக்கல.
ம்.
ஒரு நாளைக்கு வந்து இருபது முட்டை கிடைச்ச இடத்துல எங்களுக்கு ஒரு ஓரிரு முட்டைகள் தான் கிடைக்குது. உணவு நிறைய இருக்குது கோழிக்கு, அதெல்லாம் நல்லா மேயுது.
ம். ஏன் கிடைக்கல?
இந்த குளிரில் முட்டை இட்டாம்னா அடகாக்கவே முடியாது, குஞ்சு பொரிக்காது.
ம்.
இப்படி தான் எல்லா உயிரினமும் நடந்துக்குது. எல்லா உயிரினமுமே இந்த சூழலோட தன்மை என்னன்றதை உள்வாங்குது.
ம். ம்.
ஒன்று கூட விபத்து மாதிரி எதுவுமே நடக்கிறது கிடையாது. நான் ஏற்கனவே சொல்லுவேன், தானே முறை முளைக்கும் செடிகளுக்கு யாரும் தண்ணீர் ஊற்ற தேவையில்லைன்னு.
ம்.
ஒரு செடி தானே முளைச்சிருச்சு, விதை உழுந்து, யாராவது தண்ணி ஊற்றுறோமா?
ம்.
அது கோடையை பார்க்குதா இல்லையா?
ம்.
நம்ம வைக்கிற செடிக்கு மட்டும் ஏன் வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ அல்லது அன்றாடமோ தண்ணி ஊற்றுறோம்?
ம்.
ரெண்டுமே செடி தானே.
ம்.
நீங்கள் ஒரு விதை போடுறீங்க, அது வளருது, அதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க. காட்டில் தானாக விதை உளுந்து முளைக்குது, யார் தண்ணி ஊற்றுறா? எப்படி அது மட்டும் முளைக்குது? அப்போ என்ன ஒன்று இருக்குல்ல அங்கே, ஏதோ ஒன்று நடக்குது இல்லை.
ம்.
அப்போ எது ஒன்று இந்த இயற்கைக்கு நெருக்கமானதாகவும் சிந்தனைக்கு நெருக்கமாகவும் இருக்கிறதோ அதற்கு பொருத்தமான வழிகாட்டல்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன. அவ்வளோதான்.
ம்.
அது அப்படிதான் ஒரு பறவைக்கு கிடைக்குது, இங்கே இருக்காதா போ அங்கே அப்படின்னு. ஒரு மாமரத்துக்கு கிடைக்குது, ஒரு தட்டாம்பூச்சி கிடைக்குது, பட்டாம்பூச்சி கிடைக்குது, ஒரு கோழிக்கு கிடைக்குது, பாம்புக்கு கிடைக்குது, ஆடு மாட்டு கிடைக்குது. எப்போ நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் முயற்சியின் வழியாக இந்த விதை தான் இங்கே போடணும், இந்த செடி தான் இங்கே வளரணும்னு மனித அறிவு எப்போ குறுக்கிட்டதோ அப்போ நீங்கள் அதை பார்த்துக்கிற இடத்துக்கு வந்துடுறீங்க.
ம்.
இப்போ நான் வந்து அந்த ஒரு அந்த ஒரு விதை, ஒரு மாமரத்து விதை அல்லது ஒரு தட்டாம்பூச்சி முட்டை அப்படி அந்த நிலைமையில தான் இருக்கிறேன்.
ம்.
எல்லாருமே அந்த நிலைமை தான். அண்ணா எனக்குன்னு ஒன்றும் கிடையாது, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்றது எனக்கு தெரியும்.
இருக்குது. ஆமா. ஆ.
அந்த பறவைக்கு தெரியும். பறவைக்கு என்ன பல கண்டங்களை கடந்து வரோம்னு தெரியுமா?
தெரியாது.
அது கண்டமும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ம்.
அது என்னமோ உள்ளேருந்து ஒரு வழி நடத்தல் அது பறந்து வந்துடுது.
ம்.
இங்கே இனப்பெருக்கம் செய் அப்படின்னு ஒரு வழி நடத்தல், சேவலோட பெட்டை சேருது, முட்டை போட்டு குஞ்சு பொரிக்குது, குஞ்சு பொரிச்சதும் கிளம்புன்னு என்னமோ ஒன்று வருது, கிளம்பி போகுது. போகிற வழியில் சுடருக்கெல்லாம் செத்து போகலாம், அதை பற்றி கவலை இல்லைன்ட்டு போகுது.
ம்.
ஆனால் பெரும்பகுதி போயிடுது.
ம்.
அப்படித்தான் ஊழிக்காலம்ன்றது. ஊழிக்காலத்தை பற்றி நம்ம ஏன் சொல்கிறோம்? ஒரு அந்த மாதிரியான ஒரு ஒரு உயிரினமாக இருக்கும் பொழுது ஒரு உயிராக மட்டும் நம்ம நம்மை புரிந்து கொள்ளும் போது, செந்தமிழன் அந்த இன்னாருடைய பையன் இவ்வளோ படித்தவன், இல்லை படிக்காதவன், சம்பாதிச்சவன், சம்பாதிக்காதவன், இதெல்லாம் அடையாளம் தானே. இதெல்லாம் ஒன்றும் உண்மை கிடையாதே. இதெல்லாம் இந்த சட்டை கழட்டி தூக்கி போட்டால் ஒன்றும் கிடையாது. தோலை பிச்சு எடுக்க முடியாதுல்ல. தோல் என்ன நமக்கு? ஒரு உயிரினம் நீ, அவ்வளோதான். நீ ஒரு உயிரினம் தான், நீ ஒரு ஆள் கிடையாது, நீ பெரிய ஆள் கிடையாது, நீ சின்ன ஆள் கிடையாது, நீ ஒரு உயிரினம், அவ்வளோதான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பறவைக்கு எப்படி வழிகாட்டல் கிடைக்குதோ, இறைவன் எப்படி ஒரு பறவையை பாதுகாக்கிறானோ அப்படி மனிதரை பாதுகாக்கிறான். அப்படித்தான் ஊழி கருத்துக்கள்லாம் நம்ம உணர்றோம். நீ ஒரு உயிரினம், அவ்வளோதான், நீ பெரிய ஆள் கிடையாது, நீ சத்தியமாக நீ பெரிய ஆள் கிடையாது, நீ ஒரு அடி தாங்க போகிறதில்ல. இப்போ விழுற எந்த அடியும் நீ தாங்கலை. நான் இந்த நான் சொன்ன பறவைகள் தாங்கிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அந்த பறவையினை அழிஞ்சா அதுக்கு கவலை கிடையாதுங்க. பல உயிரினம் அழிஞ்சு போயிட்டு இருக்கு. எந்த உயிரினமாவது உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு. மரணம் வந்தால் ஏற்றுட்டு போயிடுது. நீ அப்படி ஏற்றுக்க மாட்டல்ல.